கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கனமழை காரணமாக அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இந்நிலச்சரிவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணவில்லை என தகவல் வெளியாகியிருந்த நிலையில் நிலச்சரிவில் குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர். வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் இன்று இரண்டாவது நாளாக மீட்புப் பணி நடைபெற்று வருகிறது. இதுவரை நிலச்சரிவில் சிக்கிய ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் பலியானவர்களின் எண்ணிக்கை தற்போது இருநூறாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் உதகை புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் தாளாளர் பெரியநாயகம் அவர்கள் தலைமையில் மாணவர்கள், ஆசிரியர்கள் இணைந்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நிமிடம் அல்ல, இது அந்த இறந்த ஆன்மாக்களுக்கும் அந்த இறந்தவர்களை பிரிந்து தவிக்கின்ற உறவுகளுக்கும் நாம் உதவப் போகின்றோம். ஆகவே ஒரு நிமிடம் கரங்களை கூப்பி உண்மையான மன வருத்தத்தோடு, ஆண்டவரே, இதோ இறந்த எல்லா ஆன்மாக்களையும் எல்லா சகோதர சகோதரிகளையும் உம்முடைய இரக்கத்தின் நிழலிலே ஒப்புக் கொடுக்கிற சகோதரி இறந்திருக்கின்றார், அவருக்காக நான் இந்த நேரத்தை ஜெபத்தின் வழியாக ஒப்புக் கொடுக்கின்ற சொல்லி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். இந்த இயற்கை பேரிடரின் வழியாக இறந்து உம்முடைய திருவடியை தேடி வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களையும் சகோதர எதிர்பாராத இந்த நிகழ்வின் வழியாக இறந்த அவர்களுக்கு நீதாமே நித்திய மோட்ச பாக்கியத்தின் வாயிலை திறந்து விடுவீராக. அவர்கள் உம்முடைய இரக்கத்தை முழுமையாய் பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய அன்பினால் உம்முடைய திருரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்ட ஆன்மாக்களாக அவர்கள் உம்மையில் என்றும் அமைதி இளைப்பாற நீர் அந்த ஆன்மாக்கள் மீது கருணையோடு உமது இரக்கத்தை பொழிந்திடுவீராக.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.